Hello friends, welcome to Civil Basicz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து மெட்டீரியல் எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துடலாம். மெட்டீரியல் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டு. சிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 650 பேக்காக தேவைப்படும். ஒரு பேக்கோடைய ப்ரைஸ் வந்து நம்ம 330 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 2,14,500 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸ்டீல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5.5 டன் 5500 கேஜி தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து நம்ம 75 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து 4,12,500 ரூபா வந்து ஸ்டீலுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ இது வந்து ஒரு 20,000 கல் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். ஒரு கல்லோட இப்போது ரேட்டு நம்ம வந்து ஒரு 10 ரூபா போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 லட்ச ரூபா வந்து பிரிக்குக்கு மட்டும் தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து எம்சாண்டு. ஸோ எம்சாண்டு வந்து ஒரு 20 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து நம்ம 5000 ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து எம்சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டு. ஸோ பீ சாண்ட் வந்து ஒரு 12 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஒரு 6000 ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 72,000 ரூபா வந்து பீ சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து 20 mm அக்ரிகேட்டு ஜல்லி. ஸோ இது வந்து ஒரு 16 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் நம்ம வந்து 4000 ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 64,000 ரூபா வந்து 20 mm அக்ரிகேட்டுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து 40 mm அக்ரிகேட்டு. ஸோ இதை வந்து நம்ம பிசிசிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு 6 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து 4000 ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா 24,000 ரூபா வந்து 40 mm அக்ரிகேட்டுக்கு வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவல். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 யூனிட்டாக தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் வந்து 3000 ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 90,000 ரூபா வந்து மேடை மண்ணுக்கு போயிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு. ஸோ டைல்ஸ் நமக்கு வந்து ஃப்ளோரிங் டைல்ஸு, வால் டைல்ஸ் இந்த மாதிரி ரெண்டாக நம்ம பிரிக்க போகிறோம். ஸோ ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 55 ரூபா ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 60,000 ரூபா வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸு. ஸோ இதை வந்து கிச்சனில், பாத்ரூமில், வாலில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம் பாதியாக. ஸோ 45 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 27,000 ரூபா வந்து வால் டைல்ஸ்க்கு மட்டும் போயிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரேனைட்டு. ஸோ கிரேனைட் வந்து நம்ம கவுண்டர் டாப்க்கு, அதாவது கிச்சனில் மேடைக்கு யூஸ் பண்ண போகிறோம். அது போக பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்முடைய மெயின் டோருக்கு பக்கத்தில் வந்து ஒட்ட போகிறோம் ஸ்டெப்பில். ஸோ இதுக்கு வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 200 ரூபா ரேட் இருக்கக்கூடிய கிரானைட் எடுக்கிற அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து 40,000 ரூபா வந்து கிரானைட்டுக்கு போயிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வுட்டு. ஸோ இங்கே நம்ம வந்து மெயின் டோர் வந்து தேக்கில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு 25,000 ரேட் இருக்கக்கூடிய ரெடிமேட் டோர் எடுக்க போகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃப்ரேமு. ஸோ இதுவுமே தேக்கில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10,000 ரேஞ்ச் இருக்கக்கூடிய மெயின் ஃப்ரேம், அதாவது நிலவு எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வந்து 2 பெட்ரூம் 2 BHK house. இது 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஸோ 2 பெட்ரூம்னால வந்து 2 பெட்ரூம் டோர் வரும். ஒரு டோருடைய ப்ரைஸ் நம்ம 7,000 ரூபா போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து 2 இன்ட்டு 7,000 போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 14,000 ரூபா வந்து பெட்ரூம் டோருக்கு வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் டோருக்கான நிலவு 2 தேவைப்படும். ஒரு நிலவோட ப்ரைஸ் நம்ம வந்து 8,000 ரூபா போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 16,000 ரூபா வந்து நிலவுக்கு மட்டும் போயிடும் பெட்ரூமுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு. ஸோ விண்டோஸில் வந்து ஒரு 10 விண்டோஸ் வந்து தேவைப்படும். அதாவது ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து 3 விண்டோ, பெட்ரூமில் 2 2 4 விண்டோ 7 விண்டோ ஆச்சு. அது போகாத கிச்சனில் 2, டைனிங்கில் 1. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 விண்டோ வரும். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் நம்ம வந்து ஒரு 4,000 ரூபா போடுறோம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 40,000 ரூபா வந்து நமக்கு வந்து விண்டோஸ்க்கு மட்டும் தேவைப்படும். ஸோ இங்கே நம்ம வந்து ரெடிமேடில் மகாகனி எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட்டுக்கான டோரு. இங்கே நம்ம 2 டாய்லெட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். 2 டாய்லெட்டுக்கான டோர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3000 ரேஞ்சில் இருக்கக்கூடிய எடுத்துக்கலாம். ஸோ 2 இன்ட்டு 3000 போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6,000 வந்து நமக்கு வந்து டாய்லெட் டோருக்கு வந்து தேவைப்படும். யூபிவிசி டோர் மட்டும் தான் எடுத்துக்கிறோம். அடுத்து வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெடிமேட் வெண்டிலேட்டர் வந்து ஒரு 2 எடுத்துக்கலாம். ஒரு 2000 ரேஞ்சில் இருக்கக்கூடியது. ஸோ 4000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டருக்கு மட்டும் 2 டாய்லெட்டுக்கு போயிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து painting material. So painting material பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளம்பிங் மெட்டீரியல் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து தேவைப்படும். ஸோ டோட்டலாக எல்லா மெட்டீரியல் ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 17,69,000 ரூபா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து லேபர் காஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா construction லேபர். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 430 ரூபா ரேஞ்சில் வந்து labour contract விடுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5,40,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து லேபருக்கு மட்டும் போயிடும். பார்த்தீங்கன்னா வந்து டைலுக்கான லேபர் காஸ்ட்டு. ஸோ 1800 ஸ்கொயர் ஃபீட் வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஃப்ளோரிங் ஒரு 1200, வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 600. ஸோ டோட்டலாக 1800. 1800 வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 ரூபா ரேட்டில் வந்து நம்ம ஒட்டுறக்கு வந்து லேபர் காஸ்ட்டில் விடுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 36,000 ரூபா வந்து நமக்கு வந்து டைலுக்கு வந்து ஒட்டுறக்கு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட் ஒட்டுறக்கு வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் கொட்ட போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து 60 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 12,000 ரூபா வந்து லேபருக்கு போயிருக்கு கிரைனைட்டுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா electrical and plumbing. So electrical and plumbing வந்து நம்ம வந்து இங்கே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 70 ரூபா ரேட்டில் வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ரெண்டுமே சேர்த்து விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 84,000 ரூபா வந்து நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங்க்கு போயிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்டிங், அதாவது பெயிண்டர் காஸ்ட்டு. ஸோ இது வந்து லம்சமாக ஒரு 50,000 ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்பெண்டருக்கு ஒரு 50,000 வந்து தேவைப்படும். ஸோ இதை தவிர நமக்கு வந்து அதர் மிஸ்சிலேனியஸ் காஸ்ட், அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதை போக வந்து இதர செலவுகள் நம்ம கால்குலேட் பண்ணாத நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு பக்கத்தில் ஆயிரும். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு ஆட் பண்ணுறப்ப டோட்டல் லேபர் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8,22,000 ரூபா வந்து லேபர் காஸ்ட் வரும். ஸோ லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8,22,000. மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 17,69,000 ரூபா வரும். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து மெட்டீரியல் அண்ட் லேபர் ரெண்டுமே ஆட் பண்ணுறப்போ ஒரு 25,91,000 ரூபா வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து நமக்கு வந்து தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட் கால்குலேட் பண்ணும்போது டிவைடட் பை 1200 போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 2159 வர்ற மாதிரி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வந்து 2150 ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்குது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இதை தவிர நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் இருக்குது. செப்டி டேங்க் சம்பு ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாகிற அப்ராக்சிமேட்டாக. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வாலுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து தேவைப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து லென்த்தை பொறுத்து, வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றளவு பொறுத்து நம்ம வந்து காம்பவுண்ட் வாலோட காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து அப்ரூவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு 70,000 ரூபா ஆயிரும்.
ஸோ டோட்டலாக நம்ம எல்லாமே ஆட் பண்ணுறப்போ, எக்ஸ்ட்ரா காஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2,70,000 வந்து எக்ஸ்ட்ரா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். So material cost, labour cost ரெண்டு ஆட் பண்ணக்கூடிய 25,91,000 ப்ளஸ் இது போக எக்ஸ்ட்ரா காஸ்ட் 2,70,000, இது எல்லாமே ஆட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 28,61,000 வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். அதாவது 28 லட்சம் இருந்தால் நம்ம வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை வந்து பில்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, நம்ம என்ன டைப் ஆஃப் மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம், அதாவது குவாலிட்டி என்ன, அதோடைய பிராண்ட் என்ன, ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, நம்பர் ஆஃப் வால்ஸ் எத்தனை வருது பிளானில், ஸோ எலிவேஷன் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா, அதை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய லேபர் காஸ்ட், மெட்டீரியல் காஸ்ட்டை பொறுத்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.